கடலில் போகிற மாதிரியும் இயேசு வந்து சிலுவையில் அறையிற மாதிரியும் மாதா குளத்துக்கு முன்னாடி வந்துட்டு வெயில் அடிக்கும். அங்கே இப்போ வெயில் டைம் அடிக்கிறதுனால யாரும் வந்துட்டு விடியகாலை விண்மீன் ஆலயம். இங்கே பாருங்க, செம்ம வெயில் அடிக்குதுங்க. அந்த வெயில நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ பின்னாடி கட்டுறேங்க பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்துட்டு பழைய வேளாங்கண்ணி. இப்போ வந்துட்டு நம்ம பழைய வேளாங்கண்ணியை தான் பார்க்க போகிறோம். இயேசு இரண்டாவது முறை கீழே விழுகிறார். அங்கே இப்போ வெயில் டைம் அடிக்கிறதுனால யாரும் வந்துட்டு பிரார்த்தனை பண்ணல. இல்லை, போன தடவை நாங்கள் வரையில கோயிலுக்கு வரல பூட்டிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவை கோயில் திறந்துருக்கு. இல்லைன்னா வந்துட்டு இதுலேயே 1 கிலோமீட்டர் தூரம் அளவு முட்டி பிரார்த்தனை போட்டு பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நானே வேண்டுதல் பண்ண வேண்டியது தான். வெயில் ஓவராக அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் இன்னொரு டைம் வந்து பண்ணிக்கலான்ட்டுங்க பாருங்க. ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்காங்களா, அதனால தான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சாமி வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, அதில் என்ன இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தூரம் பாருங்கள். குறைஞ்சது 1 கிலோமீட்டர் விடாது. நம்ம நடந்துக்கிட்டே தான் இருப்போம், ஆனால் போய்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, இந்த ஒவ்வொரு ஆர்ச் இருக்கலாம், அதில் வந்துட்டு இயேசு வந்து எப்படி வந்து அவரை சிலுவையில் அரைஞ்சாங்கன்றதுக்கான ஒவ்வொரு படமும் அதில் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இயேசை விண்ணக்கம் செய்கிறார்கள், சொல்கிறார்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, செம்ம வெயில் அடிக்குதுங்க. அந்த வெயில நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ பின்னாடி கட்டுறேங்க பாருங்க, எப்படி வெயில் அடிக்குதுன்னு பாருங்க. நானே எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்புறம் அண்ணி எல்லோரும் நடந்து வந்துட்டுருக்காங்க. பாருங்க, செம்மையாக வெயில் அடிக்குதுங்க. இதோ அங்கே தூரத்தில் கொஞ்சம் தண்ணீர் பந்தல் இருக்குது. வாங்க தண்ணீர் பந்தலில் போயிட்டு தண்ணி கொடுக்கலாம். பழைய வேளாங்கண்ணி வந்து ரொம்ப தூரம் ஃப்ரெண்ட்ஸ், புது வேளாங்கண்ணிலேருந்து நடந்து வரணும்னா. சரி வாங்க போய் தண்ணி குடிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் வந்து தண்ணீர் பந்தல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சென்டரில் இருக்குது பழைய வேளாங்கண்ணிக்கு புது வேளாங்கண்ணிக்கும். இயேசு இரண்டாவது முறை கீழே விழுகிறார். இங்கே பாருங்க, இங்கே தான் தண்ணீர் பந்தல் இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியை குடிப்போம் வா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இப்போ நம்ம பழைய வேளாங்கண்ணிக்கு பாதி தூரம் வந்தாச்சுங்க. பாருங்க, தூரத்தில் தெரியுதுல, அதான் ஃப்ரெண்ட்ஸ் பழைய வேளாங்கண்ணி. சரி வாங்க, என்ன நடந்துக்கிட்டு என்னென்ன இருக்குன்றத பார்த்துக்கிட்டே போகலாம். இதால் வேற நடக்க முடியலையா. அங்கே இருங்க, இதையும் வேற பொறுமையாக இழுத்துட்டு போயாகணும். இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பா எல்லாருமே போகிற வெயில் தான் கொஞ்சம் ஓரம் அடிக்குதுல்ல.
நேரமா கிளம்பி இருக்கலாம். அதான் இன்னும் பொருள் காட்சி தான் பாப்பா சூப்பரா இருக்கு. தங்கத்துலயே.
இங்கே இருங்க, அடுத்து இந்த இயேசு சிலைங்க சைடில் இருக்கும், அது சூப்பராக இருக்கும்.
அது அங்க இருக்கு.
இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க போயிட்டே இருப்போம்.
புத்தம் தங்கத்துல.
ஆர்ச் நிறையா இருக்குது. இருந்தாலும் அங்கே ஏதாச்சும் முக்கியமான இடம் இருந்தால் எல்லாம் பார்க்கலாம். இந்த இப்படி வந்து உள்ளார இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன கோயிலுங்க. இதில் வந்துட்டு இயேசை வந்து எப்படி துன்புறுத்தி கொண்டு வந்தாங்கன்ற ஒரு உதாரணத்தை ஒவ்வொரு கூடாரத்துலேயும் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள்,
ஓ, அந்த பக்கம் வந்தா அந்த பக்கம் பார்த்துருக்கலாம்.
எங்கிட்டு பார்த்தாலும் சரி ரெண்டுமே ஒரே சைடில் எப்படி இருக்குமோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏ இல்ல, வேற வேறையா மாத்தி வச்சிருக்காங்க.
இங்கே பாருங்க.
அங்கிட்டு வேற இங்கிட்டு வேற.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி போவோம். பக்கம் நெருங்கியாச்சு, இன்னும் கொஞ்சம் காவாசி தூரம் போயாகணும். நீங்கள் வீடியோ பார்க்குற மாதிரியே தான் இந்த வீடியோ இருக்கும். சரி வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பழைய வேளாங்கண்ணி பக்கத்தில் வந்தாச்சுங்க. இது என்ன சர்ச்சு? இங்கே பாருங்க, விடியகாலை விண்மீன் ஆலயம்.
விடியற்காலை விண்மீன் ஆலயம்.
இங்கே பாருங்க, பழைய வேளாங்கண்ணிக்கு சைடில் தான் இந்த சர்ச் இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் சுற்றிக்கும் சர்ச்சு சர்ச்சாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கேயும் சர்ச் இருக்குது, இங்கேயும் சர்ச் இருக்குது. சரி வாங்க, பழைய வேளாங்கண்ணி வந்தாச்சுங்க. ரொம்ப ஃபேவரட்டான எனக்கு இடம். இங்கே எந்த வேண்டுதல் வச்சாலும் அது அப்படியே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் போன வருஷம் வந்து வச்சுட்டு போனேன், நல்லா நடந்தது. இப்போ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நானும் வேண்டிக்கிறேன், நீங்கள் எது நினச்சாலும் நடக்கணும்னு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பழைய வேளாங்கண்ணி முன்னாடி போயிட்டு சந்திக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, ஒரு வழியாக பழைய வேளாங்கண்ணி வந்தாச்சு. இங்கே பாருங்க,
ஏ போன வாட்டி வந்தப்ப பூட்டி இருந்தது தெரியுமா?
போன தடவை நாங்கள் வரையில கோயிலுக்கு வரல பூட்டிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவை கோயில் திறந்துருக்கு. சரி வாங்க, கோயிலை பார்த்துட்டு அப்படியே சுற்றி பார்ப்போம். இதா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம தீர்த்தம் வாங்குற இடத்த முடிச்சுட்டு இங்கே மரியலம்மா வணங்கிட்டு
என்ன
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து மாதா குளம். இதுக்குள்ளார தான் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா மாதா சாமி இருக்காங்க, பார்த்துக்கோங்க.
அது வேண்டிக்கிட்டு கேட்பாங்க. அவங்க வந்து இந்த கெட்ட கனவு வந்துச்சுன்னா பசங்க கெட்ட கனவு.
இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா மாதா குளம். இப்போ வெயிலில் ஒன்றும் தெரியல, இருங்க காட்டுறேன். சைடில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இங்கே இருங்க, சாமி வந்துட்டு மரியாளம்மா வந்து கடலில் போகிற மாதிரியும், இயேசு வந்து சிலுவையில் அறையிற மாதிரியும், இங்கே வந்துட்டு இன்னொரு சாமி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெயிலுக்கும் அதுக்கும் மாதா குளத்துக்கு முன்னாடி வந்துட்டு வெயில் அடிக்கும் சாமி தெரியலன்ட்டு இங்கே வருங்க எல்லாரும் வந்துட்டு மூஞ்சில் துணியை மூடி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு மாதா தோன்றியது எப்போனா 16ஆம் நூற்றாண்டில் வந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல வந்துட்டு மாதா தோன்றியிருக்காங்க. அதனால தான் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல மாதா குளம்னு வச்சுருக்காங்க. 16ஆம் நூற்றாண்டுனா எவ்வளோ நாளுன்னு பார்த்துக்கோங்க நீங்களே. இப்போ 2000 நடந்துகிட்ருக்கு. வெறும் 16இல் வந்து இந்த இடத்துல தோன்றியிருக்காங்க நம்ம மாதாசாமி. அப்படின்னா 2000 வருஷம் பழமையான கோயில் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேளாங்கண்ணி. இங்கே பாருங்க, நீங்கள் எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் அப்படியே நடைபெறும். இங்க பாருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பழைய வேளாங்கண்ணியை ஒரு வழியாக சுற்றி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, எல்லாம் மாதா குளத்தில் சாமி பார்த்துட்ருக்காங்க. பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம கோயிலை பார்த்து முடிச்சுட்டு கோயிலுக்கு சைடில் உள்ள விடியகாலை விண்மீன் ஆலயத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள் சர்ச்சு. பா, இருக்கிறதுலே புது வேளாங்கண்ணியும் பழைய வேளாங்கண்ணியும் கம்பேர் பண்ணல செம்ம பெருசுங்க. இங்கே பாருங்களேன், மேலே ஃபேனை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஒவ்வொரு ஃபேனும் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா 10 அடிக்கு மேலே இருக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பெரிய ஃபேனு. இங்கே பாருங்கள். இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு வைட் ஆங்கிளில் காட்டுறேன் பாருங்களேன். இங்கேயும் மாதா தான் நமக்கு இருக்காங்க. செம்ம பெருசுங்க. ஆனால் பா, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அங்கே பாருங்கள் ஃபேன் ஒன்று எவ்வளோ எவ்வளோ பெருசுன்னு. சுற்றினா எவ்வளோ காற்று வரும்னு நினச்சி பாருங்களேன். வேறு லெவலாக இருக்குங்க. சரி வாங்க, அப்படியே வந்துட்டு இப்போ அப்படியே வெளியே போகலாம். இங்கே வந்துட்டு கொஞ்ச நேரம் சின்னதாக ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு வெளியே வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. இப்போ இந்த சர்ச்சுக்குள்ளே போயிட்டு இருந்தாச்சு. இருக்கிறதுலே செம்ம பெரிய சர்ச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க. சரி வாங்க, ஏசப்பா சிலைக்கு போகலாம் இப்போ ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இந்த சர்ச்சுக்கு சைடில் இங்கே வந்துட்டு பெரிய இயேசுநாதர் சிலை இருக்குங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே இங்கே போனீங்கன்னா அங்கே இருங்க, இயேசு சிலை அங்கே தெரியுது பாருங்க. மரம் மறைச்சிடுச்சு. வாங்க இப்போ வந்துட்டு இயேசு சிலை நான் உங்களுக்கு காட்டுறேன்.